தனுஷுக்காக நயன்தாரா நிறைய பண்ணியிருக்காங்க. தனுஷுக்கு பல நேரங்களில் பண உதவி கூட நயன்தாரா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து தெரியும், அந்த எதிர்நீச்சல் படத்தில் வந்து அவங்க ஓசியில் டான்ஸ் ஆடி கொடுத்துட்டு போனாங்க. அது எல்லாமே தனுஷுக்காக தானே. ஸோ அப்போ அப்படிப்பட்ட சூழலில்
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் Anuj tiles.
Studio Green K Gnanavel Raja வழங்கும் சிவா இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
தன்னுடைய கல்யாணத்தையே ஒரு பதினெட்டு கோடிக்கு விற்று அதையும் பணமாக்குகிற அந்த சாதுரியம் சாமர்த்தியம்லாம் இருக்குல்ல, அது நயன்தாரா அண்ட் விக்னேஷ் சிவனுக்கே உரியது. எப்பவுமே வந்து ஒரு திருமணம் நடக்கும், அது சுற்றம் சூழ வருகை தந்து வாழ்த்திட்டு போவாங்க. அல்லது நமக்கு பிள்ளைகள் பிறந்து அவங்க பெரிய இடத்துக்கு வரும்போது வருமா எப்படி இந்த கல்யாணம் நடந்து வரும் உங்கள் அம்மா அப்பா கல்யாணம் அப்படின்னு சொல்வதுங்கிறது ஒரு சுகமான விஷயம். ஆனால் அது ஏதோ ஒரு கல்யாண வீடியோங்கிற அளவுக்கு பார்க்காம அதை தாண்டி அதுக்குள்ள ஒரு ஈர்ப்பு வரும்னு வச்சுக்கிங்களேன். ஏன்னா அதுக்கு காரணம் வந்து கௌதமேனன். ஸோ இப்படியெல்லாம் உருவான இந்த டாக்குமெண்ட்ரியில் நாம நினைச்ச ஒரு விஷயத்தை பயன்படுத்த முடியலங்கிற ஆத்திரமும் கோபமும் அவங்களுக்கு வருது. ஏன் தனுஷ் என்ஓசி கொடுக்கல அதுக்குன்னா அதற்கு ஒரு பலமான பின்கதை இருக்கு. தனுஷுக்கு கோபம் வந்தது அந்த காதல் தான். பட்ஜெட்டுங்கிறது ரெண்டாவது. நீங்கள் எல்லா ஹீரோக்களுக்கும் இருக்கிற இயல்பான குணம் அது. அவங்க வந்து அவருக்கும் நயன்தாராவுக்கும் ஏற்கனவே வந்து ஒரு நட்பை தாண்டிய ஒன்று இருக்குது. அது இன்னைக்கெல்லாம் பாய் பெஸ்டின்னு சொல்கிறாங்கல்ல, அன்னைக்கே அந்த பாய் பெஸ்டியை அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் திடீர்னு விக்னேஷ் ஒரு எலி குஞ்சு மாதிரி உள்ளே வந்து மொத்த மெத்தையும் கடிச்சு துப்பிட்டாரேங்கிற ஒரு நயன்தாரா அவ்வளோ நல்லவங்களா? இப்போ மற்றவர்களை குறை சொல்கிறாங்கல்ல, இப்போ தனுஷை வந்து அவங்க இந்த மூன்று பக்க கடிதத்தில் எவ்வளவு டேமேஜ் பண்ண முடியுமோ அவ்வளோ டேமேஜ் பண்ணுறாங்க. நீ மனுஷனே கிடையாது அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ல வந்தது. அப்போது நயன்தாரா நியாயமான இடத்துல நின்றுக்கிட்டு அதை சொல்லணும்ல. உங்களால் எவ்வளவு பேருக்கு இங்கே பாதிப்பு, நீங்கள் எவ்வளோ பேருக்கு இணக்கமாக இருந்திருக்கீங்க. ஆனால் சட்டப்படி தர்மப்படி பார்த்தீங்கன்னா தனுஷ் செஞ்சது தான் சரி. இந்த பிரச்சனைக்கு பின்னணியில் இருப்பது பணம் கிடையாது, முழுக்க முழுக்க ஈகோ. அப்போ அவருடைய ஈகோவை டச் பண்ணுற மாதிரி நீங்கள் நடந்தீங்கன்னா அவர் எப்படி அனுமதி கொடுப்பாரு? இப்போ இவங்க வந்து மூணு செகண்டுக்கு பத்து கோடியா அப்படின்னு கேட்டாங்கன்னா பத்து நாள் கால் சீட்டுக்கு பத்து கோடி கேட்குறீங்களா, அது மட்டும் எப்படி நியாயமாகும்? நயன்தாராவுக்கு ஆதரவாக பல நடிகைகள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவ நீங்க அந்த நடிகைகள் லிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே தனுஷோடு நடித்தவர்களா இருக்காங்க. இப்போ இன்னைக்கு இதை பேசினவங்க நாளைக்கு ஏதாவது ஒரு சம்பவமா பேசுவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. இது நாளைக்கு என்னவா மாறும் அப்படிங்கிறது தெரியாது நிச்சயமா.
சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ் சினிமாவில் ஒரு பரபரப்பான செய்தி, சினிமா உலகத்தையே உலுக்கி எடுத்திருக்கு. தனுஷ் மீது ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை நயன்தாரா வச்சிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டுடைய பின்னணி என்ன? ஏன்னா உங்களுடைய வீடியோக்களில் வர பதிவுடைய பதில் வேற மாதிரி இருக்கு, நயன்தாரா சொன்ன குற்றச்சாட்டுகள் வேற மாதிரி இருக்கு. என்ன நடந்தது சார்?
இல்லை, நயன்தாராவின் குற்றச்சாட்டுகளை நீங்கள் தொடர்ந்து வாசிச்சிங்கன்னா அதில் ஒரு கருத்து உங்களுக்கு புலப்படும். என்னென்னா, தனுஷை போல் ஒரு கெட்டவன் இந்த உலகத்திலே கிடையாது அப்படிங்கிறது தான் அந்த கருத்து. அதாவது கடைசியாக ஒரு ஆயுதமாக இதை பயன்படுத்துவோம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இதற்கு முன்னால் அவங்க என்னென்னவோ வழிகளில் ட்ரை பண்ணி கடைசியாக வந்து எதற்கும் சரியாக வரலைங்கிற சூழல் வரும்பொழுது தனுஷை ஒரேடியாக மண்டையில் அடிச்சிடணும் அப்படிங்கிறது தான் அந்த அறிக்கையினுடைய மொத்த நோக்கமும். பிரச்சனை என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நானும் ரவுடிதான் படத்திலிருந்து சில காட்சிகளை அவங்க வந்து வெட்டிங் அந்த டாக்குமெண்ட்ரியில் பயன்படுத்தணும்னு விரும்புகிறாங்க. அந்த வெட்டிங் டாக்குமெண்ட்ரியை நெட்ஃப்ளிக்ஸ் வெளியிடுது. ஆக்சுவலாக தன்னுடைய கல்யாணத்தையே ஒரு வியாபாரமாக்கிய ஒரு நடிகை அவங்க. எப்போவுமே வந்து ஒரு திருமணம் நடக்கும், அது சுற்றம் சூட வருகை தந்து வாழ்த்திட்டு போவாங்க, அவ்வளோதான். அதை ஒரு ஆல்பமாக போட்டு நம்ம பார்க்கணுன்னு விரும்பும்போது நம்ம பார்ப்போம். அல்லது நமக்கு பிள்ளைகள் பிறந்து அவங்க பெரிய இடத்துக்கு வரும்போது வருமா எப்படி இந்த கல்யாணம் நடந்து வரும் உங்கள் அம்மா அப்பா கல்யாணம் அப்படின்னு சொல்வதுங்கிறது ஒரு சுகமான விஷயம். ஆனால் தன்னுடைய கல்யாணத்தையே ஒரு பதினெட்டு கோடிக்கு விற்று அதையும் பணமாக்குகிற அந்த சாதுரியம் சாமர்த்தியம்லாம் இருக்குல்ல, அது நயன்தாரா அண்டு விக்னேஷ் சிவனுக்கே உரியது. ஆனால் இவங்க வந்து தனுஷ் மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்தவரை தனுஷ் வந்து குற்றவாளியா நிரபராதியான்னா நிச்சயமாக நிரபராதி. அவரை வந்து குற்றவாளி லிஸ்ட்டில் வைக்க முடியாது. அதே நேரத்தில் தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் இருந்த நட்பு உடைந்ததற்கு காரணமே விக்னேஷ் சிவன் தான். அதனால் விக்னேஷ் சிவன் நயன்தாரா நல்லா இருக்கக்கூடாதுன்னு தனுஷ் நினைக்கிறார். அது வந்து ரொம்ப வெளிப்படையாக அந்த விவகாரத்தில் தெரியுது. இப்போது என்ன நடக்குது அப்படின்னா, இந்த டாக்குமெண்ட்ரிக்கு தேவையான கிளிப்பிங்ஸை அவங்க நானும் ரவுடி தான் படத்துலேருந்து எடுத்து பயன்படுத்த நினைக்கிறாங்க. அதற்கு தனுஷ் அனுமதிக்கலை. இது இந்த ஒரு காரணத்தினாலேயே அது டெலிகாஸ்ட் ஆகாமல் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் வெயிட்டிங்லேயே இருக்குது. இவ்வளோ பெரிய கலவரத்துக்கு நடுவில் இந்த டாக்குமெண்ட்ரியை உருவாக்கின கௌதம் மேனனை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. ஆக்சுவலாக இதை வந்து ஒரு நல்ல அழகான ஒரு டாக்குமெண்ட்ரியாக, ஒரு காதல் கவிதை பொங்குகிற அளவுக்கு ஒரு டாக்குமெண்ட்ரியாக உருவாக்கணும் அப்படின்னா ஒரே தகுதியான நபர் கௌதம் மேனன் தான். ஸோ அதுக்காக அவரை வந்து ஹையர் பண்ணி அவர் சில கிளிப்பிங்ஸ் எல்லாம் கேட்டு இதற்காக தனியாக கொஞ்சம் ஷூட் பண்ணி அப்படி ஒரு படமாக அது வரப்போகுது. நிச்சயமாக அதை பார்க்குறவங்க அது ஏதோ ஒரு கல்யாண வீடியோங்கிற அளவுக்கு பார்க்காம அதை தாண்டி அதுக்குள்ளே ஒரு ஈர்ப்பு வரும்னு வச்சுக்கிங்களேன். ஏன்னா அதுக்கு காரணம் வந்து கௌதம் மேனன். ஸோ இப்படியெல்லாம் உருவான இந்த டாக்குமெண்ட்ரியில் நாம் நினச்ச ஒரு விஷயத்தை பயன்படுத்த முடியலைங்கிற ஆத்திரமும் கோபமும் அவங்களுக்கு வருது.
ஏன் தனுஷ் என்ஓசி கொடுக்கல அதுக்குன்னா அதற்கு ஒரு பலமான பின்கதை இருக்குது. என்னென்னா இந்த படத்தில் தான், ஆக்சுவலாக நானும் ரவுடி படத்தில் தான் இவங்களுக்குள்ள காதலே உருவாகுது. தனுஷ் காசில் அவங்க மஞ்சள் குளிச்சுட்டாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு வளரும் இயக்குனர், அவருடைய ரெண்டாவது படம், தனுஷ் வந்து அவருக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுக்குறாரு. அப்போ தான் இவருக்கு அந்த நயன்தாரா மேலே காதல் வருது. இப்போ காதலை கன்வே பண்ணுறதுக்காக ஒரு பாட்டு எழுதுறாரு. அதை கரெக்டாக நயன்தாரா புரிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் காதலை கன்வே பண்ணுறாரு. அவங்க காதலை அவர் நயன்தாரா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து படத்தை படமாக எடுத்தாங்களான்னா படப்பிடிப்பில் காதல் பண்ணாங்க. அதுதான் அவங்களுக்கு ரொம்ப முதல் பிரதானமான விஷயமா இருந்துச்சு. கேரவானில் ஏறுனா ஒரு அரை நாள் இறங்குறதே கிடையாது. அதுக்கப்புறம் அப்படியே படப்பிடிப்பு தள்ளி தள்ளி போகுது. எடுத்ததே ரீஷூட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நயன்தாராவை அழகாக காமிக்கணும், அதுதான் அவங்களுடைய முதல் நோக்கமாக இருந்தது. ஏற்கனவே அவங்க அழகுங்கிறது தனி, ஆனால் அதை மேலும் அழகாக காமிக்கணுங்கிறதுக்காக திரும்ப திரும்ப காட்சிகளை எது எடுக்கிறது, தனுஷுடைய பணத்தை கண்டபடி செலவு பண்ணுறது. ஸோ இப்படி நாட்கள் போக போக ஒரு கட்டத்தில் தனுஷ் டென்ஷன் ஆகிட்டார். அவர் போட்ட பட்ஜெட்டுங்கிறது ஆறு கோடி ப்ளஸ்ஸு விஜய் சேதுபதி சம்பளம். ஆனால் படமாக முடியும் போது பதினாறு கோடியாக முடியுது. அப்போது ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ கோபம் வரும்? இப்போ நான் பார்க்கும்போதே இவ்வளவு காதலை நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு பக்கம் தனியாக ஒரு கோபம் வரும்ல, அது ஒரு பிரச்சனை. அதாவது தனுஷுக்கு கோபம் வந்ததே அந்த காதல் தான். பட்ஜெட்டுங்கிறது ரெண்டாவது. நீங்கள் எல்லா ஹீரோக்களுக்கும் இருக்கிற இயல்பான குணம் அது. அவங்க வந்து அவருக்கும் நயன்தாராவுக்கும் ஏற்கனவே வந்து ஒரு நட்பை தாண்டிய ஒன்று இருக்குது. அது இன்றைக்கெல்லாம் பாய் பெஸ்டின்னு சொல்கிறாங்கல்ல, அன்னைக்கே அந்த பாய் பெஸ்டியை அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் திடீர்னு விக்னேஷ் ஒரு எலிக்குஞ்சு மாதிரி உள்ளே வந்து மொத்த மெத்தையும் கடித்து துப்பிட்டாரேங்கிற ஒரு கடுப்பு தனுஷுக்கு எப்போவுமே உண்டு. ஸோ அதுதான் இந்த விவகாரத்தில் வெளிப்பட்டுடுச்சு. ஆனால் சட்டப்படி தர்மப்படி பார்த்தீங்கன்னா தனுஷ் செஞ்சது தான் சரி. ஏன் அப்படின்னா நயன்தாரா அவ்வளோ நல்லவங்களா? இப்போ மற்றவர்களை குறை சொல்கிறாங்கல்ல, இப்போ தனுஷை வந்து அவங்க இந்த மூன்று பக்க கடிதத்தில் எவ்வளவு டேமேஜ் பண்ண முடியுமோ அவ்வளோ டேமேஜ் பண்ணுறாங்க. நீ மனுஷனே கிடையாது அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ல வந்தது. அப்போது நயன்தாரா நியாயமான இடத்துல நின்றுக்கிட்டு அதை சொல்லணும்ல. உங்களால் எவ்வளவு பேருக்கு இங்கே பாதிப்பு, நீங்கள் எவ்வளோ பேருக்கு இணக்கமாக இருந்திருக்கீங்க. இப்போ இப்போ ஓ டூன்னு ஒரு படம், அந்த படம் வந்து உங்களுக்கு பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பஸ்ஸு ம மலை பிரதேசத்தில் கவுந்துரும். ஒரு பஸ்ஸு உருண்டு கவுந்து விழுந்தது, அது மேலே மண் மூடிடுச்சு, கிட்டத்தட்ட பஸ்ஸு புதஞ்சிடுச்சுங்கிற சூழலில் அந்த பஸ்ஸில் இருப்பவர்கள்லாம் எப்படி இருப்பாங்க? நயன்தாராவை தவிர பஸ்ஸில் இருக்கிற எல்லாருமே அழுக்காக இருப்பான், அவங்க மட்டும் பளிச்சுன்னு இருப்பாங்க.
இப்போ மேலே கொஞ்சம் அழுக்க தடவிக்கிறேங்க, கொஞ்சம் கருப்பு மையை தடவிக்கிறேன்னா அவ்வளவு டென்ஷன் அவங்க. அந்த படப்பிடிப்பை அவங்க இயக்குனர் நினச்ச மாதிரி எடுக்கவே முடியல, அவ்வளவு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க நயன்தாரா. அப்போ ஒரு படைப்பாளிக்கு எல்லா உரிமைகளும் இருக்குது, தன்னுடைய ஹீரோயின் நாம் நினச்ச மாதிரி நடிக்கணுங்கிறது. அதற்கு கூட ஒத்துழைக்காத ஒரு நயன்தாரா தனுஷ் மீது இவ்வளவு வன்மத்தை கக்குவது எப்படி நியாயமாக இருக்குங்கிறது தான் நம்முடைய கேள்வி.
இப்போ தனுஷ் அவர்கள் அந்த ஒரு மூன்று செகண்ட் வீடியோ கிளிப்புக்காக தான் பத்து கோடி ரூபா கேட்டார் அப்படின்னு அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை ஸ்டோரியில இருந்தாங்க அந்த ஃப்ரீயாகவே பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி போடுறாங்க. இவ்வளோ கோவத்தோட போட்ட நீங்கள் அப்போ மொத்த வீடியோவே ஃப்ரீயாகவே அப்லோட் பண்ண வேண்டியதானே, எதற்காக பணத்துக்காக விற்றீங்க அப்படின்னு ரசிகர்களுடைய கோவம் தற்பொழுது நயன்தாரா பக்கம் திரும்பி இருக்கே சார்.
நிச்சயமாக திரும்புங்க. அதான் நான் வீம்புக்கு ஒரு வேலை செய்வேன் அப்படின்னா அதை எப்படி பொறுத்துப்பாங்க? இப்போ அது அவருடைய கண்டென்ட்டு, நீங்கள் அதை எடுத்துருக்கலாம், ஆனால் செலவு பண்ணது அவர். இன்னொன்று இதில் இருக்கிறது வந்து பணம் கிடையாது. இந்த பிரச்சனைக்கு பின்னணியில் இருப்பது பணம் கிடையாது, முழுக்க முழுக்க ஈகோ. அப்போ அவருடைய ஈகோவை டச் பண்ணுற மாதிரி நீங்கள் நடந்தீங்கன்னா அவர் எப்படி அனுமதி கொடுப்பாரு? இப்போ இவங்க வந்து மூணு செகண்டுக்கு பத்து கோடியா அப்படின்னு கேட்டாங்கன்னா, பத்து நாள் கால் ஷீட்டுக்கு பத்து கோடி கேட்குறீங்களா? அது மட்டும் எப்படி நியாயமாகும்? நீங்கள் நடிக்கிற படத்துக்கு எதுக்காவது ப்ரொமோஷனுக்கு வந்திருக்கிறீங்களா? அப்போ தயாரிப்பாளர்களுடைய வைத்தறிச்சலை நீங்கள் கொட்டிப்பீங்க. ஆனால் தனுஷ் வந்து நீங்கள் கேட்குறதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னா அது எப்படி நியாயமாக இருக்குங்கிறது தான் நம்முடைய கேள்வி.
இப்போ நானூறு தான் படத்தின் பொழுது கிட்டத்தட்ட தனுஷோடைய காசில் இவங்க இன்ப சுற்றுலா போனாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தமா சார்?
அதுதானே உண்மை. நீங்கள் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு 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 ஃப்ரெஷ்ஷாக ஒரு காதல் வருது. இதற்கு முன்பு அவங்களுக்கு வந்த காதலில் ஏதோ ஒரு கட்டாயம் இருந்திருக்கலாம், ஒரு ஃபோர்ஸ்னஸ் இருந்திருக்கலாம். ஆனால் நிஜமாகவே அவங்களுக்கு ஒரு எளிமையான பையன்கிட்ட காதல் வருது. நிஜமான காதலும் அதுவாக தான் இருக்க முடியும். அதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் சந்தர்ப்பத்துக்காக வந்த காதலாக இருக்குமே தவிர நிஜமாகவே ஒரு காதல்னால் அது இதுதான். என் வாழ்க்கையின் அற்புதமான தருணத்தை நான் கண்டெடுத்ததுன்னு அவங்க அந்த கடிதத்தில் குறிப்பிட்றாங்க. அப்போது அதை அவங்க ரொம்ப பெருசாக நினைக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த காதல் உருவான பிறகு எப்போவுமே உங்களுக்கு தெரியும், நீங்கள் பல இடங்களில் பார்த்துருக்கலாம், சுற்றி இடியே விழுந்தால் கூட அவங்களுக்கு தெரியாது. ஒரு ஜோடி நின்று பேசிகிட்டே இருக்கும், ப பக்கத்தில் பாம்பு கொத்துறதுக்கு வந்தால் கூட தெரியாது, அப்படி இருப்பாங்க. ஸோ அப்படி தான் அன்னைக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க. அதில் தனுஷ் வந்து மிகப்பெரிய வேதனை அடைந்தாருங்கிறது தான் உண்மை.
இப்போ தனுஷ் அவர்கள் தரப்புலேருந்து எந்த ஒரு விளக்கமும் தரப்படலை. ஒருவேளை தனுஷ் வாயை திறந்தா நீங்கள் காலி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் போயிட்டு இருக்கே, தனுஷ் வாயை திறப்பாரா?
கட்டாயம் திறக்க மாட்டார். இதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார் அவர். இதை விட பயங்கரமான வன்மத்தெல்லாம் அவர் கேட்டிருக்கிறாரு. அதனால் நியாயம் யார் பக்கம் இருக்குங்கிறது மக்கள் கையில் விட்டுட்டு அவர் போயிருப்பார். உள்ளபடியே இந்த விஷயத்தில் நியாயம் தனுஷ் பக்கம் இருக்குது. அதை வந்து நம்ம தவறுன்னு சொல்லவே முடியாது. நயன்தாராவுக்காக பரிந்து கூட நம்மளால் பேச முடியாது. ஏன்னா தனுஷை விட மோசமானவர் நீங்கள். அப்போ எப்படி உங்களுக்காக பரிந்து நம்மளால் பேச முடியும்? அதனால் இதில் நியாயம் யார் பக்கம் இருக்குங்கிறத மக்கள் புரிஞ்சுப்பாங்கன்னு அவர் பாட்டு அமைதியாக இருப்பார்.
இப்போ ஐ மீன் நயன்தாரா அவர்கள் தனுஷ் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. குற்றச்சாட்டு ஓகே, இருந்தாலும் தனுஷுடைய கேரக்டர், தனுஷுடைய ஒரு பிம்பத்தையே உடைக்கணும்னு நினைக்கிறது எந்த அளவுக்கு ஒரு வன்மத்துடைய வெளிப்பாடு? ஏன்னா நீங்கள் பின்புலத்தோட வந்தீங்க, நான் பின்புலம் இல்லாமல் வந்தேன், அதோட சுட்டி காட்டு இல்லாமல் நீங்கள் ரசிகர்களை முட்டாளாக்காதீங்க, ஸ்டேஜில் இப்படி பேசுவீங்களே அப்படின்லாம் போட்டு ஓம் நம சிவாய, அதாவது தனுஷ் அவர்கள் சொல்கிறதே எடுத்து காட்டுறாங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு மாதிரி ஒரு காப்பி ரைட் இருக்குது, அதை நீங்கள் விளக்குங்க அல்லது பணம் கேட்குறீங்க நியாயமான ஒரு கேள்வியில் முடிக்கிறதை விட்டுட்டு தனுஷுடைய கேரக்டரை உள்ளே இழுக்கிறாங்களே, என்ன சொல்ல வராங்க?
இல்லை, அதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. இன்னொன்று வந்து மேடையில் தனுஷ் நடிக்கிறாருங்கிறத நாங்கள் கூட பல இடத்துல சொல்கிறோம். பல பேர் அதை வந்து ரொம்ப வெளியில் நின்று பார்த்தாங்கன்னா தெரியும், கட்டாயம் தனுஷ் நடிக்கிறாருங்கிறத ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். நான் சொல்வது என்னென்னா, தொடர்ந்து நம்ம இந்த சமூகத்துக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, எல்லா நடிகனும் நடிக்கிறான், அதை நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுங்க. வாழ்க்கையில் எல்லாருமே நடிக்கிறாங்க. சினிமாவில் நடிக்கிறத விட பல மடங்கு அதிகமாக ஸ்டேஜில் தான் நடிக்கிறாங்க. இதை எல்லாமே உண்மைன்னு புரிஞ்சுட்டு ஒரு ஆட்டு மந்தை கூட்டம் அவங்க பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்குது. தனுஷ் விதிவிலக்கு அல்ல. நல்ல வேளையாக நயன்தாரா மாதிரி ஒரு பெரிய நடிகை சொல்லும்போது அடடா இருக்குமோ அப்படின்னு கொஞ்சம் பேர் நினச்சாங்கன்னா அது உள்ளபடியே நல்ல விஷயம்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது தனுஷனுடைய இமேஜை டேமேஜ் பண்ணுறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கோம். இப்போ இதையொட்டி ஒரு ஒரு எனக்கு ஒரு அதிர்ச்சி என்ன அப்படின்னா, நயன்தாராவுக்கு ஆதரவாக பல நடிகைகள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் அந்த நடிகைகள் லிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே தனுஷோடு நடித்தவர்களாக இருக்காங்க. இப்போ இன்னைக்கு இதை பேசினவங்க நாளைக்கு ஏதாவது ஒரு சம்பவமாக பேசுவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இது நாளைக்கு என்னவா மாறும் அப்படிங்கிறது தெரியாது. நிச்சயமாக தனுஷை நோக்கி ஒரு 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 வேகமான ஒரு வலை வீசப்படுகிறது. அதில் தனுஷ் மாட்டினார்னா நிச்சயமாக அதுலேருந்து வெளியில் வர முடியாதுங்கிற ஒரு சூழலை இவங்க கிரியேட் பண்ணுறாங்க. இது ஆரம்பத்திலே அப்படியே போயிருமா அல்லது இது இன்னும் வீரியம் பெறுமாங்கிறது தெரியல. பட் நிச்சயமாக ஒரு பூகம்பம் இங்கே ரெடியாக இருக்குது.
ஆனால் தனுஷ் அவர்கள் மீது அப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அப்படின்னா இன்னைக்கு சொல்கிற நீங்கள் அன்னைக்கு ஏன் சொல்லலை, அப்போ என்ன ஆதாயத்துக்காக சொல்லாமல் இருந்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இங்கிருந்து வைக்கப்படுமே சார்.
இல்லை இல்லை தனுஷ் நயன்தாரா நட்புங்கிறதே விக்னேஷ் சிவன் வந்த பிறகு மாறிடுச்சு. அதுக்கு முன்னாடி இருந்தது வேற. தனுஷுக்காக நயன்தாரா நிறையா பண்ணியிருக்காங்க. அது வந்து இந்த இடத்துல நம்ம நிச்சயமாக பதிவு பண்ணணும். தனுஷுக்கு பல நேரங்களில் பண உதவி கூட நயன்தாரா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து தெரியும், அந்த எதிர்நீச்சல் படத்தில் வந்து அவங்க ஓசியில் டான்ஸ் ஆடி கொடுத்துட்டு போனாங்க. அது எல்லாமே தனுஷுக்காக தானே. ஸோ அப்போ அப்படிப்பட்ட சூழலில் அவங்க அன்னைக்கு ஏன் சொல்லலை அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி கேட்க முடியாது. இன்றைக்கி அவங்க சொல்ல வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்காங்க, சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
dhanush nayanthara விவகாரம் அடுத்த கட்டத்தில் எப்படி நகரப்போகுங்கிறத பொறுத்து தான் தனுஷ் மீது வீசப்படுகிற கற்கள் எந்த அளவுக்கு வலிமையான கற்கள் அப்படின்னு பொறுத்துன்னு தெரியும் சார்.
ஆமாம்,
நேரம் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
Studio Green K Gnanavel Raja வழங்கும் சிவா இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.